சார் வணக்கம் சார், என் பேர் கவின்ங்க. நான் குபோட்டோவில் டெமான்ஸ்ட்ரேட்டரா இருக்கேங்க.
சரிங்க. சரிங்க.
ஸோ இப்போ நம்ம இங்கே ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நம்ம குபோட்டோவோட காம்பாக்ட் HP, அதாவது மினி டிராக்டர்ல இருந்து அப் டு 55 HP tractor வரைக்கும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
ஸோ நம்மகிட்ட காம்பாக்ட்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 மாடல் டிராக்டர் இருக்குங்க.
சரிங்க.
ஸோ ஸ்டார்டிங் 21 HPல இருந்துங்க அப் டு 55 HP வரைக்கும் நம்ம டிராக்டருங்க வச்சிருக்கோம்.
சரிங்க.
ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா 21 HPல 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட இருக்குங்க. அதுக்கு அடுத்த மாடல் 24 HP இருக்குங்க. அதுக்கு அடுத்த மாடல் காம்பாக்ட்ல 27 HP இருக்குங்க.
சரிங்க.
ஸோ இது வந்து காம்பாக்ட் மினி டிராக்டர் செக்மெண்ட்ல இந்த 3 மாடல்ஸ் வச்சிருக்கோம்.
இப்போ மூணுமே இங்க ஷோரூம் காமிச்சுக்கிறீங்க, வச்சுக்கிறீங்களா?
நாம இங்க டிஸ்பிளே பண்ணிருக்குது பிரீமியம் மாடலுங்க, அதாவது 27 HP வச்சிருக்கோம்.
சரிங்க.
ஸோ இதுக்கு கீழே 24 இருக்கு, 21 இருக்குங்க. ஸோ இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது நம்ம 27 HP மட்டும் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. ஓகேங்க.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் வைஸ் எல்லா ஆப்ஷனுமே கவர் ஆகிற மாதிரியான டிராக்டர்ஸ் நம்ம வச்சிருக்கோங்க.
சரிங்க.
ஸோ 4 வீல் டிரைவ் வந்துருங்க, டுவெல் பிடி ஆப்ஷன் வந்துடும்.
ஆ
ஸோ காம்பாக்ட்ல அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் இருக்கக்கூடிய டிராக்டரா வச்சிருக்கோங்க. அதே மாதிரி கம்ப்ளீட் வந்து ஜாப்பனீஸ் டெக்னாலஜி உள்ள டிராக்டர் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
சரி. சரிங்க.
ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சார்,
நீங்க ஒவ்வொரு மாடலை பத்தி அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
ஏன் சார் வாங்கப்பா.
வாங்க. ஆ சொல்லுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது என்ன மாடல் சார் இது?
சார் இது வந்து குபோட்டோவோட 27 ஹார்ஸ் பவருங்க.
ஓ சரிங்க. 27ங்களா?
ஆமாங்க சார். ஸோ இது B2741S அப்படின்னு சொல்லுவோம்.
சரிங்க.
ஸோ இது வந்து 27 ஹார்ஸ் பவர் கொண்ட டிராக்டருங்க.
சரிங்க.
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் டிஃபால்ட்டா வந்துடும்.
சரிங்க.
ப்ளஸ் அதே மாதிரி power steering, dual PT option வந்துருங்க.
சரிங்க.
3 ரேஞ்ச் டிரான்ஸ்மிஷன் வந்துடும். லோ, மீடியம், ஹை அப்படின்ற கேட்டகரியில கியர் டிரான்ஸ்மிஷன் ரேஞ்ச் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ப்ளஸ் வந்து ஹைட்ராலிக் ஆப்ஷனோட வந்துருங்க.
ஓகே. இது எத்தனை ஜிபி ரேட் சொல்றீங்க?
ஸோ 27 ஹார்ஸ் பவர் வருங்க.
27.
ஆமாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஹைட்ராலிக்ல PCDC ரெண்டு விதமான கண்ட்ரோலும் வந்துடும். பிளஸ் வந்து சூப்பர் டிராஃப்ட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு அடிஷனல் ஹைட்ராலிக் ஃபியூச்சரும் இதுல இருக்குங்க.
சரிங்க. இது என்ன அப்படி அட்வான்டேஜ் இருக்குங்க இதுல?
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சார் நம்ம மண் தன்மைக்கு தகுந்த மாதிரியும் ஓட்டக்கூடிய இம்ப்ளிமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் சென்சிங் வந்து நம்ம இதை வந்து வகைப்படுத்தி பயன்படுத்திக்கலாங்க.
சரிங்க. சரிங்க.
ஸோ கொஞ்சம் கடுசு காடா இருந்தா சென்சிங்கை கம்மி பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஸோ நமக்கு எங்க சென்சிங் தேவையில்லை, இப்போ ரொட்டாவேட்டர் மாதிரி நான் சென்சிங் மிஷின் யூஸ் பண்றோம் அப்படின்னா சென்சிங்கை ஜீரோவா லாக் பண்ணிக்கலாங்க.
சரிங்க.
ஸோ தேவையில்லாத லோடு வந்து ஹைட்ராலிக்குள்ள போகாது. ஸோ கடுசா இருக்கும்போது நல்லா ஆழமா உழுகிறதுக்காக சென்சிங்கை கம்மி பண்ணிக்கலாம்.
ஓ சரிங்க. சரிங்க.
நல்ல பதமான வயல்ல உழுகிறதுக்கு நம்ம சென்சிங்கை ஃபுல் சென்சிங்கை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ரைட் ரைட்டுங்க.
ஸோ இதுக்கான ஆப்ஷன் இதுல கொடுத்துருக்குங்க.
இது ரைட்டுங்க. இந்த மினி டாட்டா எதுக்குள்ள யூஸ் பண்ணலாங்க? என்னென்ன?
சார் இது வந்து மெயின் பர்பஸ் வந்து இன்டர் கல்டிவேஷனுக்காக பயன்படுத்திக்கலாங்க.
சரிங்க.
ஊடு பயிருக்குள்ள ஒரு 4 அடி அகலத்துக்குள்ள ஓட்டணும் அப்படின்ற மாதிரி தேவை இருக்கிற இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே பயன்படுத்திக்கலாங்க.
வாழைக்காடுக்குள்ள இருக்கு.
தாராளமா யூஸ் பண்ணிக்கலாங்க.
வாழைக்காடு, பாக்குத்தோப்பு.
ஆமாங்க. இதை ஓவராலா வந்து 3 அடி அகலம் வருங்க.
சரிங்க.
ஸோ 4 அடிக்குள்ள நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாமோ தாராளமா இதை பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் டர்னிங் ரேடியஸ் உள்ள டிராக்டர் நம்ம இதை கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. சரிங்க.
2.1 மீட்டர் தான் இந்த டிராக்டரோட டர்னிங் ரேடியஸுங்க.
ஓ சரி சரிங்க.
ஸோ ஒரு 6 அடி 6.25 அடி இடம் இருந்தா போதுங்க. இது ஈஸியா திருப்பி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி எல்லா வகையான மிஷினரியுமே இதுக்கு சூட்டபிளுங்க.
ஓ சரிங்க. ஓ சரிங்க.
நீங்க பிடிஓ சார்ந்த மிஷின் ஆகட்டும், கல்டிவேட்டர் ஆகட்டும், இப்போ பார் கலப்பை, 9 கலப்பை, இந்த மாதிரி எல்லா வகையான கலப்பைக்கும் வந்து இது பயன்படுத்துறதுக்கு ஏதுவா வகையில தான் நம்ம இதை வடிவமைச்சிருக்கோம். அதே மாதிரி நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குங்க.
சரிங்க. ஆ
ஸோ கொஞ்சம் மேடு பள்ளங்களான இடத்துல ஏறி இறங்குறதுக்கு வகையான சௌரியத்தை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பவர் ஸ்டேரிங்கை நம்ம ஆக்சில்ல கொடுக்காம இந்த வால்வுலேயே வந்து பவர் ஸ்டேரிங்கா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்டகிரேட்டட் பவர் ஸ்டேரிங் அப்படின்னு சொல்லுவோம்.
சரிங்க.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் எங்கேயுமே டிஸ்டர்ப் ஆகாதுங்க.
ஓகேங்க. இது வந்து அவருக்கு எவ்வளவு டீசல் பிடிக்குங்க?
சரி, இது வந்து நம்ம ஓட்டக்கூடிய மண் தன்மைக்கு நம்ம ஓட்டுற விதத்தை பொறுத்துங்க. என்ன ஆர்பிஎம் வைக்கிறோம், என்ன மாதிரி கலப்பை போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஒரு 1.5 லிட்டர்ல இருந்து 2 லிட்டர் உள்ள வந்து நம்ம ஓட்டுற விதத்துக்கும் மண் தன்மையோட ஈரப்பதம் மிஷினரியை பொறுத்து உங்களுக்கு டீசல் கன்சப்ஷன் அப்படிங்கிறது இருக்குங்க.
சரிங்க. சரிங்க. சரி சரிங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
சரி, இங்க நம்ம கொடிசியாவோட ஆஃபர் பிரைஸை நம்ம வந்து 6,60,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்க. இங்கே இப்போ இங்கே கொடிசியால ஸ்டால் ஆஃபருக்காக இப்போ ஸ்டால் ஆஃபர் இல்லை அப்படின்னா ஷோரூம் வந்து வாங்கும்போது எவ்வளோ வருங்க?
ஆமாங்க, எங்க ஸ்டாலுக்கு. ஆமா, ஸ்பெஷலுக்காக. இல்ல அப்படின்னா உங்களுக்கு இதுல இருந்து ஒரு 40,000 ரூபாய் வித்தியாசம் வருங்க.
40,000 டிஃபரெண்ட் வருங்க.
ஆமாங்க.
சரி, இப்போ அடுத்த மாடல் பார்த்துடலாங்களா?
ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா சார், குபோட்டோவோட mu4501 அப்படின்ற 4 வீல் டிரைவ் டிராக்டர் இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கேங்க.
சரிங்க. இதோடைய மாடலுங்க?
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 45 HP டிராக்டருங்க.
சரிங்க சரிங்க.
ஸோ இதுல அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் டிராக்டர் வித் ஃபுல் ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்க. இது டோட்டல் வந்து 45 ஹெச்பிங்களா இது?
45 ஹெச்பிங்க.
சரிங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா டுவல் கிளச் டுவல் பிடிஓ ஆப்ஷனோட வந்துருங்க.
சரிங்க.
பிளஸ் வந்து 4 வீல் டிரைவ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இது பவல் கியர் டெக்னாலஜிங்க. Front axle 4 wheel drive வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா க்ளோஸ்ட் ஆக்சில், அதாவது ஆயில் ஆக்சிலா வரும்.
சரி.
ஸோ நீங்க சேற்று உழவுக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப குறைவா இருக்குங்க.
ஆ சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி ஃபுல் டர்னிங் ரேடியஸ் நீங்க எடுத்துக்கலாம். நீங்க சின்ன சின்ன வயல்ல வந்து வண்டியை திருப்பி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு இந்த வகை ஆக்சில் வந்து ஏதுவா இருக்குங்க.
ஓ ஓ சரி சரிங்க.
ஸோ அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் குறைவா இருக்கும். ஏன்னா ஃபுல்லா கம்ப்ளீட்டா க்ளோஸ்ல இருக்கிறதுனால நீங்க சேத்துளவு பயன்படுத்தும் போது சேறு உள்ள போய் உங்களுக்கு வந்து தேய்மானத்தை கொடுத்துரும் அப்படின்ற பிரச்சனை வந்து இதுல இருக்காதுங்க.
ஆ ஆ. ஓ சரி சரி.
ஸோ அதே மாதிரி பவல் கியர் இருக்கங்காட்டி உங்களுக்கு வந்து பவர் லாஸ் இல்லாம உங்களுக்கு வந்து வீலுக்கு ஃப்ரண்ட் வீலுக்கும் பவரை கொண்டு போய் சேர்த்திடும்.
ஆ
இதனால இழுவை வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்குங்க.
சரி சரிங்க.
ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சார், இதுல வந்து வைப்ரேஷன் ரொம்ப குறைவா இருக்கும்.
சரிங்க.
பிளஸ் வந்து நல்ல ஃபியூல் மைலேஜ் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம குபோட்டோல யூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா பேலன்சர் ஷாஃப்ட் இருக்க மாதிரியான ஒரு இன்ஜின் வச்சிருக்காங்க. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா இன்ஜின்ல வரக்கூடிய வைப்ரேஷனை வந்து இந்த பேலன்சர் ஷாஃப்ட் அப்படிங்கிறது உடனுக்குடனே வைப்ரேஷன் அப்சர்வ் பண்ணிடுங்க.
சரிங்க. சரிங்க.
ஸோ இன்ஜின் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அடுத்தடுத்த பாகங்களுக்கு உங்களுக்கு கடத்தாது.
ஆ
அதே மாதிரி பிஸ்டனை சுத்தி வந்து ரொம்ப மெலிசா ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கக்கூடிய தின் லைனர் யூஸ் பண்றோம். ஸோ அதனால பவர் லாஸ் அப்படிங்கிறது கம்மியா இருக்குங்க. ஸோ பவர் லாஸ் இல்லாததுனால நமக்கு நல்ல ஃபியூல் எஃபிஷியன்டா இருக்கும். அதே மாதிரி வைப்ரேஷன் இருக்காதுங்க, நாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும்.
நாய்ஸ் கம்மியாக இருக்குங்க.
நாய்ஸ் கம்மியா இருக்கும்.
இது உங்களுக்கு ஒரு 1 ஹவருக்கு எவ்வளோ டீசல் பிடிக்குங்க?
சரி, இதுவும் நம்ம பயன்படுத்துற விதத்தை பொறுத்துங்க. நம்ம என்ன மாதிரி உபகரணம் யூஸ் பண்றோம், என்ன மாதிரி மண் தன்மை அப்படிங்கிற பொறுத்து ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3.5 லிட்டர்ல இருந்து ஒரு 4 லிட்டருக்குள்ளங்க.
ஆ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டான ஃபியூல் கன்சப்ஷன்.
ஓ சரி சரி.
இதை விட குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் அதிகமா இருக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
ஓ ரைட் ரைட் ரைட்டுங்க.
ஸோ இது வந்து நம்ம என்ன கண்டிஷன்ல பயன்படுத்தணும் அப்படிங்கறத பொறுத்து இந்த மாறுபாடு இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம dual clutch with independent PTO கொடுத்துருக்குங்க.
சரிங்க.
டுவல் கிளச் அப்படிங்கிறது டிரான்ஸ்மிஷனுக்கு போற கிளச் தனியாகவும் பிடிஓக்கு வர கிளச் தனியாகவும் இருக்குங்க.
ம் சரிங்க.
இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா நீங்க ஒவ்வொரு முறையும் கிளச்சை மிதிச்சு நீங்க கியர் டிரான்ஸ்மிட் பண்ணும்போது பிடிஓ பவர் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையாதுங்க. ஏன்னா டைரக்டா நம்ம பிடிஓக்கு தனியா கிளச் வச்சிருக்கோம், அந்த டைரக்டா ஆன் பண்ணிக்கலாம், டைரக்டா ஆஃப் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஆ
ஸோ இண்டிபெண்டன்ட் பிடிஓன்னு சொல்லுவோம். பிடிஓ கிளச்ல இருந்து தனித்துவமா பிடிஓக்கு பவர் போயிடும். அதே மாதிரி தேவையில்லாத லோடு பிடிஓ மூலியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும் வராதுங்க.
சரிங்க.
ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி டபுள் ஸ்பீடு பிடிஓ கொடுத்துருக்கோம்.
சரி.
540 பிளஸ் 750 அப்படின்ற வேகம் இருக்கக்கூடிய பிடிஓ கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஸோ நமக்கு வந்து எங்கெல்லாம் வந்து ஆர்பிஎம் வந்து குறைவா வச்சு பிடிஓ பவர் அதிகமாக வேணும்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வந்து 750 பிடிஓ போட்டு ஓட்டும் போது குறைவான டீசல் எடுத்துட்டு உங்களுக்கு அதிகமான பிடிஓ பவர் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு வைக்கோல் சுத்துற இயந்திரம் இருக்கு இல்லைங்களா, பேலர், மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர், ஜென்செட், இந்த மாதிரி பிடிஓ அட்டாச்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் பிடிஓ அப்படின்ற முறையில வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாங்க.
ஆமாங்க. ம். ஓ, ரைட் ரைட்டு.
ஸோ அதே மாதிரி நம்ம டிரான்ஸ்மிஷனும் பார்த்தீங்கன்னா சார் சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஸோ வந்து நம்ம என்ன வேகத்துல போறோமோ அடுத்தடுத்த கியரை வந்து அதே வேகத்துல வந்து ஈஸியா நீங்க ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ கியருக்கு தேவையில்லாம லோடு இருக்காதுங்க. அந்த வேகத்தை வந்து அதுவே மேட்ச் பண்ணி உங்களுக்கு கியரை வந்து ஈஸியா ஷிஃப்ட் பண்ணிடும். எஃபர்ட் இல்லாம நீங்க கியர் மாத்திக்கலாம். ஸோ கியர்ல ஏற்படக்கூடிய தேய்மானமும் கம்மியா இருக்கும்.
ஓகே ஓகே.
நீங்க கியர் மாத்துறதுக்கு உங்களுக்கு சௌகரியமா இருக்கும். ஸோ ஒரு டிராக்டர் ஓட்டுறோம் அப்படிங்கும் போது அதை ப்ரீமியமாவும் லக்ஸூரியாவும் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நல்ல ஸ்பேசியஸான பிளாட்ஃபார்ம் இருக்கு.
சரி சரி.
ஸோ ஆப்ரேட்டர் கம்ஃபர்டபுளுக்கு வந்து நம்ம வந்து இதை முக்கியத்துவம் கொடுத்து எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கோம். சேஃப்டியும் இருக்குங்க, கம்ஃபர்டபுளும் இருக்கும்.
அதான்.
ஸோ அதே மாதிரி பவர் ஸ்டேரிங்குமே பார்த்தீங்கன்னா டுவல் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங்காக கொடுத்துருக்கோம் சார்.
சரிங்க.
ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் ஆப்ரேஷனல் இருக்கும். ஸோ அதே மாதிரி டர்னிங்கும் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். ப்ளஸ் ஈஸியாக நீங்கள் எஃபர்ட் இல்லாமல் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சேம் இதுலயும் பார்த்தீங்கன்னா சார் நம்ம வந்து ஹைட்ராலிக்ல ட்ரிபிள் பிராக்கெட் இருக்கக்கூடிய சென்சிங் பிராக்கெட் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டக்கூடிய மிஷினரிக்கு தகுந்த மாதிரி இந்த ஹைட்ராலிக்கோட சென்சிங்கை நீங்க வகைப்படுத்திக்கலாம்.
சரி. ஓ, ரைட்.
ஸோ நான் சென்சிங் மிஷின் எப்பெல்லாம் யூஸ் பண்றோம், இல்லை டிரான்ஸ்போர்ட்ல எடுத்துட்டு போறோம் அப்படின்னா இந்த டாப்லிங்கோட மேல் ஹோல்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா சென்சிங்கை லாக் பண்ணிக்கலாங்க. ஸோ தேவையில்லாத லோடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஹைட்ராலிக்குள்ள போய் எந்த ஒரு அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து இதை தவிர்த்துரும். ஸோ அதுக்கு அடுத்தது ரொம்ப கடுசா இருக்கிற இடத்துல நம்ம ஆஃப் சென்சிங்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
நல்ல பதமா இருக்கிற இடத்துல வந்து ஃபுல் சென்சிங்ல யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரிபிள் பிராக்கெட் சென்சிங் அப்படிங்கிறது நம்ம ஸ்டாண்டர்டா கொடுத்துட்டு இருக்கிறோம்
இதோட பிரைஸ் என்ன வருது சார்? இந்த மாடலுடைய பிரைஸ் எவ்வளோ வருது?
சார். இது வந்து இங்க ஸ்டால் பிரைஸா 10,40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓ, சரி சரி. இந்த ஷோரூம் வந்து ரேட்டு மாறுபடும்.
ஆமாங்க சார். இது வந்து நம்ம இந்த கொடிசியாக்காக ஸ்பெஷல் பிரைஸா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. அடுத்த மாடல் பார்த்தலாம்.
பிளஸ் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சார் நம்ம ஒரு 42 இன்ச் LED டிவியும் ஒரு ஃப்ரிட்ஜும் வந்து இதுல காம்போவா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் இங்க புக்கிங் பண்றவங்களுக்கு.
ஷோரூம்ல வந்து பார்த்தா கிடைக்காது சார்.
ஆமாங்க சார், இந்த ஆஃபர் கிடைக்காது
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா?
சார். எங்களை தொடர்பு கொள்ளணும்னா எல்லா மாவட்டத்திலயும் எங்களுடைய ஆத்தரைஸ்ட் டீலர் இருக்காங்க சார். உங்களுடைய அருகாமையில் உள்ள டீலரை வந்து நீங்க வாடிக்கையாளர் தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிங்க.
அவங்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து எங்களோட டீலர்ஷிப்ல வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க
ரைட் சார். இந்த ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துக்கிறீங்க, எதுங்க?
சார். இது வந்து எங்களுடைய தமிழ்நாடு அண்ட் கேரளாவோட மார்க்கெட்டிங்கோட கான்டாக்ட் நம்பருங்க சார்.
சரிங்க.
இந்த நம்பருக்குமே நீங்க கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி sir.
Thank you sir.